கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்கவர்களே, இந்த சுகமளிக்கும் ஆராதனையிலே பங்கு பெற்றிருக்கிற உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தருடைய இரக்கமும் பேரருளும் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பதாக. ஆண்டவர் நிச்சயமாக உங்களுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் நீடிய சுக வாழ்வை, ஆரோக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் வாசிக்க கேட்ட வேத பகுதியிலே இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களிலே காலத்தின் அடிப்படையிலே முப்பதாவது அற்புதமாக பார்க்கப்படுகிற அற்புதத்தை நாம் வாசிக்க கேட்டோம். இருபத்து ஒன்பது அற்புதங்களை நாம் தியானித்திருக்கின்றோம். இன்றைக்கு முப்பதாவது அற்புதமாக சொல்லப்படுகிற லூக்கா நற்செய்தி நூல் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் முதல் பதினேழாவது வசனம் வரை சொல்லப்பட்டிருக்கிற அற்புதத்தை தியானிக்க இருக்கின்றோம். இந்த அற்புதம் இந்த ஒரு புத்தகத்தில் மட்டும்தான் காணப்படுகிறது. லூக்கா நற்செய்தியாளர் மட்டுமே இந்த அற்புதத்தை எழுதி வைத்திருக்கின்றார். இந்த அற்புதத்திலே ஆண்டவர் நிமிரக்கூடாத கூனியாயிருந்த ஒரு பெண்மணியை குணப்படுத்துகிறதை நாம் பார்க்கின்றோம். எந்த சூழலிலே எங்கு வைத்து இந்த அற்புதம் நடைபெறுகிறது என்று சொல்லி பார்த்தோம் என்றால், ஜெப ஆலயத்திலே வைத்து ஆண்டவர் இந்த அற்புதத்தை நடத்துகிறார். எந்த நாளிலே செய்யப்பட்ட அற்புதம் என்று பார்ப்போம் என்றால், ஓய்வு நாள், சபாத் டே என்று சொல்லி யூதர்கள் சொல்லுவார்கள். இந்த சபாத் என்றால் ஆண்டவர் ஓய்ந்திருந்த ஓய்வு நாள். அந்த ஓய்வு நாள் யூதர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு நாள் என்பதை நாம் ஏற்கனவே தியானித்திருக்கின்றோம். ஒரு ஓய்வு நாளிலே யூதர்கள் தாங்கள் இருக்கிற இடத்தை விட்டு ஒரு அடி கூட எழுந்து கூட என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க. அதையும் ஒரு வேலையாக அவர்கள் கருதுவார்கள். அந்த அளவுக்கு அந்த ஓய்வு நாளை உட்கார்ந்த இடத்திலே ஆண்டவருக்கென்று அந்த நாளை கொடுப்பார்கள். அதுதான் யூதர்களுடைய பாரம்பரியம், ஒரு சடங்கும் என்று சொல்லி நாம் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இங்கு என்ன நடக்கிறது என்றால், ஜெப ஆலயத்தில் இருக்கின்ற ஒரு பெண்மணியை இயேசு பார்க்கிறார். அந்த பெண்மணி மற்றவர்களுடைய கண்களுக்கெல்லாம் சாதாரண பெண்மணியாகத்தான் தெரிகிறாள். ஏதோ வார வாரம் வருகிற ஒரு பெண்மணியாகத்தான் தெரிகிறாள். ஆனால் இயேசுவினுடைய கண்ணுக்கு மாத்திரம் அவள் வியாதிப்பட்ட தேவையுள்ள ஒரு பெண்மணியாய் தெரிந்தாள். ஆகவே ஆண்டவர் அந்த பெண்மணியை தன் பக்கமாக அழைத்து அவள் மீது தன்னுடைய கைகளை வைத்து அவளிடத்திலே காணப்பட்ட எல்லா பலவீனத்தையும் நீக்கி அவளை குணப்படுத்தினதை நாம் பார்க்கின்றோம். அப்ப இதை குறித்து ஒரு காரசாரமான ஒரு விவாதம் அங்கு போகிறது. பதினைந்தாவது பதினான்காவது வசனத்திலே பார்க்கும்போது ஜெப ஆலய தலைவன் இதை குறித்து ஒரு கேள்வியை கேட்கிறான். நீங்க சுகமடைய வேண்டும் என்று சொன்னால் மற்ற நாட்கள்ல நீங்க பார்த்து கொள்ளுங்க, ஆறு நாள் இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். ஏழாவது நாளாகிய ஓய்வு நாள் வந்து நீங்க இப்படிப்பட்ட காரியத்தை செய்யக்கூடாது என்று சொல்லி இயேசுவோடு அங்கு விவாதம் செய்கிறதை பார்க்கின்றோம். இயேசு அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லுகிறார். ஓய்வு நாள்ல உங்களுடைய வீட்டில் இருக்கிற கால்நடைகளுக்கு, ஆடு மாடுகளுக்கு நீங்க என்ன செய்ய மாட்டீங்களா? போய் தண்ணி காட்ட மாட்டீங்களா? ஒரு கால்நடைக்கு பசி எடுக்குமே என்று சொல்லி நீங்கள் தண்ணி காட்டுகிறீர்கள். கால்நடையை காட்டிலும் விசேஷித்த விதமாய் படைக்கப்பட்ட மனிதன், இந்த பெண்மணி, அவளுடைய சரீரத்துல காணப்படுகிற சுகவீனத்தை கண்டறிந்து சுகத்தை கொடுப்பது எவ்வளவு பெரிய ஒரு காரியம். அதற்கு இந்த நாள்ல தான் செய்யணும், அந்த நாள்ல தான் செய்யணும் என்று சொல்லி இப்படி ஒரு பாரம்பரியத்தை வைத்திருக்கிறீர்களே, நீ மாயக்காரன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அங்கு கடினமாக பேசுகிறதை நம்ம பார்க்கின்றோம். அன்பானவர்களே, இந்த அற்புதத்திலிருந்து நாம கற்றுக்கொள்ளுகிற காரியம் இரண்டு விதமான காரியங்கள். இந்த அற்புதம் பெற்றுக்கொள்வதற்கு முதல் காரியம் நாம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் என்றால், இந்த பெண்மணி ஆண்டவருடைய ஆலயத்திற்கு முதலிடம் கொடுத்ததை நாம பார்க்கின்றோம். பாருங்கள், இந்த பதினான்காவது வசனத்திலே இந்த ஜெப ஆலய தலைவன் சொல்லுகிறான், கோபமடைந்து ஜனங்களை நோக்கி, வேலை செய்கிறதற்கு ஆறு நாள் உண்டே, அந்த நாட்களிலே நீங்கள் வந்து சொஸ்தமாக்கிக் கொள்ளுங்கள், ஓய்வு நாளிலே அப்படி செய்யலாகாது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், பதினெட்டு வருஷமாய் இந்த பெண்மணி கூனியா இருக்கிறாள். ஆனால் நான் நினைக்கிறேன், அந்த பதினெட்டு வருடமும் ஓய்வு நாள் தவிர மற்ற நாட்கள்ல அவள் ஆலயத்துக்கு வருகிறாளோ வரலையோ தெரியாது. ஆனா ஓய்வு நாள்ல கண்டிப்பாக அந்த பெண்மணி என்ன செஞ்சிருக்கிறா? வந்திருக்கிறா. ஒவ்வொரு ஓய்வு நாள்லையும் தவறாது தேவ சமூகத்துல வந்ததுனாலதான் இந்த ஜெப ஆலய தலைவன் சொல்றான், நீங்க மற்ற நாள் வாங்க, உங்களுக்கு சுகம் வேணும்னா மத்த ஆறு நாள் இருக்கு, திங்கள் முதல் ஞாயிறு முதல் வெள்ளி வரைக்கும் இருக்கு. யூத பாரம்பரியத்தின்படி ஓய்வு நாள் என்பது அவங்களுக்கு சனிக்கிழமை தான், சரிதானா? இப்ப ஞாயிறு முதல் வெள்ளி வரைக்கும் இருக்கு, நீங்க அந்த நாள்ல வாங்க, நீங்க ஏன் ஓய்வு நாள்ல வருகிறீர்கள்? இப்ப நம்முடைய பாரம்பரியத்தின்படி நமக்கு ஓய்வு நாள் ஞாயிற்றுக்கிழமை, திங்கள் முதல் சனிக்கிழமை வரைக்கும் நீங்க மற்ற நாள் வாங்க ஆலயத்துக்கு, சுகம் வேணும்னு சொன்னா ஓய்வு நாள்ல எதற்கு வருகிறீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்ப இந்த பெண்மணி தன்னால் முடிந்தா முடியும் மட்டும், அவள் நிமிர முடியாத ஒரு கூனிதான், அவளுக்கு எவ்வளவு பலவீனம் இருக்கு யோசித்து பாருங்கள். தரையை பார்த்தே நடந்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி, வானத்தை அது வரைக்கும் பார்த்திருக்க மாட்டாள தெரியாது.
எத்தனை மக்களை அவளால் நிமிர்ந்து பார்த்திருக்க முடியும்? முடியாது. அந்த பதினெட்டு ஆண்டுகளாய் ஆலயத்தின் தரையை பார்த்து ஒவ்வொரு ஓய்வு நாளும் அவள் ஜெபித்து கொண்டே இருந்திருக்கிறாள். கடவுளை நோக்கி பார்த்து கொண்டே இருந்திருக்கிறாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பெண்மணியை சுகப்படுத்தினாள். அன்பானவர்களே, ஆலயத்திற்கு இந்த பெண்மணி முதலிடம் கொடுத்ததை நம்ம பார்க்கின்றோம். ஆக நம்முடைய வாழ்க்கையிலே இந்த பெண்மணியினுடைய வாழ்க்கை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. நம்ம ஆலயத்திற்கு முதலிடம் கொடுக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளை தருபவராய் இருக்கிறார். இன்றைக்கு நம்மில் அநேகருக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட ஆலயத்திலே வந்து ஒரு இரண்டு மணி நேரம் உட்கார்ந்து கர்த்தரை ஆராதிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஒரு மன போராட்டம் அங்கே ஏற்படுகிறது. ஒன்பது மணி ஆயிடுச்சுன்னா ஆலயத்துக்கு வர போகவா வேண்டாமா, எழும்பி புறப்படவா வேண்டாமா, இல்ல அங்க போயிருவோமா, இல்ல இங்க போயிருவோமா, இல்ல ஏதாவது ஒரு சுபகாரியத்துக்கு போயிருவோமா, கல்யாண வீட்டுக்கு போயிருவோமா, சடங்கு வீட்டுக்கு போயிருவோமா, இப்படித்தான் மனிதனுடைய எண்ணம் போய்கொண்டிருக்கிறதே ஒழிய, ஞாயிற்றுக்கிழமை வந்துவிட்டால், ஆலயத்திலே மணி அடித்து விட்டால் கர்த்தரை தேட வேண்டும், கர்த்தருடைய சமூகத்துல போய் உட்காரணும், ஒரு ரெண்டு மணி நேரம் உண்மையா கர்த்தரை ஆராதிக்கணும், அந்த எண்ணத்தோடு வருகின்ற மக்கள் எத்தனை பேர் நம்ம இருக்கிறோம்? நம்மை நாமே கேள்வி கேட்டு பார்ப்போம். நம்மை நாமே கேள்வி கேட்டு பார்ப்போம். இந்த பெண்மணி ஒரு நிமிரக்கூடாத ஒரு பெண்மணி, தன்னால முடியாது. ஆனாலும் அவள் ஆலயத்திற்கு வந்தாள். ஆனாலும் அவள் கர்த்தரை தேடினாள். அந்த உள்ளத்தை ஆண்டவர் பார்த்தார். ஆகவேதான் ஆண்டவர் எல்லாருக்கும் மத்தியில அவளை அழைத்து வந்து அவளை பா தான் பக்கத்துல கூப்பிட்டு எல்லாருடைய கண்களும் பார்க்கும் விதமாக அந்த மகளுக்கு ஆண்டவர் ஒரு சுகத்தை கொடுத்ததை நம்ம பார்த்தோம். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய ஆலயத்திற்கு நாம் முதலிடம் கொடுப்போம். கர்த்தரை தேடுவதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போம். அதை ஆண்டவர் பார்ப்பார். அப்படிப்பட்ட ஒரு உள்ளத்தோடு நம்ம ஆண்டவரை ஆராதிக்கின்ற போது நிச்சயமாய் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருடைய ஆலயத்துல வந்து ஜெபித்தவர்கள் யாரும் நன்மை பெறாமல் போனது கிடையாது. வேதத்துல பல மனிதர்களை அதற்கு எடுத்துக்காட்டாய் நம்ம பார்க்க முடியும். அன்னாள் என்கின்ற பெண்மணி, அன்னாளுடைய காலகட்டத்துல ஆண்டவருக்கென்ற ஆலயமே கிடையாது. சீலோவாம்ல போய் ஒரு இடத்துல ஆசரிப்பு கூடாரத்துல போய் உடன்படிக்கை பெட்டி வைக்கப்பட்டிருக்கிற இடத்துல முன்பதாக போய் ஜெபம் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். ஆலயமே கிடையாது அன்னாள் காலத்துல. ஆனால் அவர் அந்த இடத்திற்கு போனால், கர்த்தரை தேடினால், ஆண்டவருடைய சமூகத்துல பொருத்தனை பண்ணினால் நன்மையை பெற்றுக்கொண்டாள். ஆலயம் இல்லாத காலத்திலே ஆலயத்தை வாஞ்சித்த மக்கள், ஆலயத்தை தேடின மக்கள். இன்றைக்கு நமக்கு ஒரு மகிமையான ஆலயம் இருக்கிறது. ஆனால் ஆலயத்துக்கு வருகின்ற மக்கள் தொகை குறைந்து கொண்டிருக்கிறது. இங்க மட்டும் இல்ல, எல்லா ஊர்களிலும் அப்படித்தான் இருக்கிறது. மனிதனுடைய வேலையின் நேரம், மனிதனுக்கு கொடுக்கப்படுகிற, மனிதன் வேலைக்கென்று கொடுக்கிற நேரம் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. தொழிலுக்கென்று கொடுக்கின்ற நேரம் அதிகமாகிறது. தனக்கென்று தன்னுடைய சுயலாபத்துக்கென்று கொடுக்கின்ற நேரம் அதிகமாகிறது. ஆனால் நேரத்தை கொடுத்த தேவனுக்கு நேரம் கொடுக்க முடியவில்லை.
நேரத்தை கொடுத்த தேவனுக்கு இன்றைக்கு நேரம் கொடுப்பதற்கு கிறிஸ்தவர்களுக்கு வலிக்கிறது, வலிக்கிறது, வேதனையான ஒரு காரியம். அன்பானவர்களே, இந்த சுகமளிக்கும் ஆராதனை வந்திருக்கிற நீங்களும் நானும் ஒரு பொருத்தனை வைத்துக் கொள்வோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலையும் தவறாமல் ஆலயத்திற்கு வருவேன். அது அது சொந்தக்காரங்களுடைய சுப காரியங்களாகவே இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமையில ஆராதனை எப்ப நடந்தாலும், காலையில நடந்தாலும் சரி, மாலையில நடந்தாலும் சரி, அந்த ஞாயிற்றுக்கிழமை அது கர்த்தருக்கான நாள், அது ஆண்டவருக்கென்று கொடுக்கக்கூடிய நாள். அந்த நாள்ல நானும் என் குடும்பமும் நாங்கள் ஒன்று சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம் என்று ஒரு பொருத்தனையோடு நீங்கள் ஆலய ஆராதனைக்கு பங்கு பெறுவீர்கள் என்றால் நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுடைய தொழில் இருக்கட்டும், உங்களுடைய சொந்த குடும்ப காரியங்களாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பெரிய தேவை உங்களுக்கு முன்பதாக இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை அந்த நாளை கர்த்தருக்கென்று கொடுத்து பாருங்க. அந்த நாளை கர்த்தருக்கென்று கொடுத்து பாருங்க, நிச்சயமாய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது, கடைசியாக இதிலிருந்து நாம கற்றுக்கொள்ளுகிற காரியம், நம்முடைய பார்வை எப்போதுமே தேவையுள்ள மக்கள் மத்தியிலே இருக்க வேண்டும். நிறைய நேரங்களிலே நம்ம பார்க்கின்ற பார்வை மிகப்பெரிய மனிதர்களை நம்ம பார்க்கின்றோம் இல்லையா? சமுதாயத்தில் அந்தஸ்து படைத்தவர்கள், அல்ல ஒரு பெரிய மனிதரை பார்ப்பதற்கு நாம முற்படுகின்றோம். ஆனால் தேவையோடு இருக்கின்ற மக்களை பார்ப்பதற்கு நம்முடைய கண்கள் சில நேரங்களிலே மறைக்கிறது நம்மை. இயேசு கிறிஸ்து ஜெப ஆலயத்துல நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஜெப ஆலய தலைவன் இருந்தாங்க, பரிசேயர்கள், சதுசேய கூட்டம், இப்படி சமுதாயத்துல அந்தஸ்து படைத்த எல்லோருமே இருந்தாங்க. ஆனா இயேசு பார்த்தது யாரை? ஒரு கூன் விழுந்த ஒரு பெண்மணியை. அவருடைய கண்கள் எப்போதுமே இரக்கமுடையதாக, தேவை உள்ள மக்கள் எங்க இருக்கிறாங்க, அந்த தேவை உள்ள மக்களுக்கு என்னால என்ன செய்ய முடியும், அதை நான் செய்ய வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடே எப்பொழுதும் ஆண்டவருடைய கண்கள் இருந்தது. அதே போல இயேசுவை பின்பற்றுகிற ஆண்டவருடைய பிள்ளைகளாக அடையாளப்படுத்தப்படுகிற நீங்களும் நானும் இந்த உலகத்திலே, இந்த சமுதாயத்திலே தேவை உள்ள மக்களுக்கு இரக்கம் செய்கிறவர்களாய் நாம வாழ வேண்டும். ஆண்டவர் நமக்கு இரக்கம் பாராட்டவில்லை என்றால் இந்த அந்தஸ்து நமக்கு எப்படி வந்திருக்கும்? யோசித்து பாருங்க. இந்த சொத்துக்கள் நமக்கு எப்படி வந்திருக்கும்? ஒரு வீடு நம்ம எப்படி கட்டியிருப்போம்? ஆண்டவருடைய இரக்கம் நமக்கு இருந்ததுனாலதான் சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து படைத்தவர்களாக, சமுதாயத்துல ஒரு குறிப்பிட்ட மனிதர்கள் நம்மை மதிக்கிறவர்களாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ இப்படிப்பட்ட அந்தஸ்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த அந்தஸ்து கூடும் இல்லாத தேவை உள்ள மக்கள், பலவீனத்தில் இருக்கின்ற மக்கள், எத்தனையோ ஏழை எளிய மக்கள் நம்ம கண்களுக்கு முன்பதாக இருக்கிறாங்க. அவர்களுக்காக நீங்களும் நானும் செய்தது என்ன? அவர்களுக்காக நீங்களும் நானும் செய்தது என்ன?
ஒரு வி- ஒரு விசை யோசித்து பார்ப்போம். தேவையுள்ள மக்களுக்கு நம்மால் இயன்ற அளவு உதவி செய்வோம். ஒருவேளை ஆகாரம், நம்மகிட்ட இருக்கிற ஒரு ஆகாரத்தை, ஒருவேளை ஆகாரத்தை அவங்களுக்கு கொடுக்கலாம். அல்லது ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம அவங்களுக்கு தேவையுள்ள பொருளை வாங்கி கொடுக்கலாம். எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே ஏழை எளிய மக்களுக்கு இரக்கம் செய்கிறவர்களாக இந்த உலகத்தில் நீங்களும் நானும் வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த சுகமளிக்கும் ஆராதனையிலே வந்திருக்கிற நீங்களும் நானும் ஆண்டவருக்கென்று நேரத்தை கொடுப்போம். தேவையுள்ள மக்களுக்கு நம்மால் இயன்ற அளவு உதவி செய்வோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு தேவை என்ன இருக்கிறதோ அந்த தேவையை சந்திப்பார். நமக்கு என்ன குறை இருக்கிறதோ அந்த குறையிலே நிறைவை ஆண்டவர் நமக்கு நிச்சயமாக தருவார். ஆகவே இந்த மாலை வேளையில ஒரு பொருத்தனை பண்ணி நாம ஜெபிப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.